இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்களும் விசிகாவும் காங்கிரஸும் வந்து தவெக கிட்ட கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்கு. திமுகவுடைய இந்த ஆட்சி வந்து பலவீனம் அடையுது.
திமுக congress போனா போயிட்டு போகுது, எதுக்கு சுமையை சுமந்துட்டே இருக்கும்? மக்களுக்காக ஒரு வேலையும் செய்யாமல் ஒரு கட்சி இருக்கிறது என்றால் தமிழ்நாடு congress தான். இந்த ரிஸ்க் எல்லாம் ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ சோனியா காந்தியோ நிச்சயமாக எடுக்க மாட்டாங்க. இங்க இருக்கிறவங்க vijay ஏமாத்துறதுக்கு praveen chakravarthy வந்துட்டாரு, டிஸ்கோ டான்சர் வந்துட்டாருன்னு கதை சொல்லிட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் vijay நம்பலாம். ஆனால் அந்த கூட்டணியில இருக்கிறவங்களை எப்படி காலி பண்றது நயினார் வேலை பார்க்கிறார். டிடி தினகரனை காலி பண்ணு, ஓபிஎஸ் காலி பண்ணு, எனக்கு யாரு வேணும், எனக்கு என்னுடைய சமூக அரசியல் முக்கியம், நான் ஜெயிச்சா மட்டும் போதும், பிஜேபி தோத்தா கூட எனக்கு பரவாயில்லைன்னு ஒரு தலைவர் இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். என்னப்பா அன்புமணி கூட வரமாட்டேங்கிறார், என்னப்பா தேமுதிக கூட வரமாட்டேங்கிறாங்கன்னு அவர்களிடம் போய் கெஞ்ச வேண்டிய நயினார் நாகேந்திரன் அதை விட்டுட்டு
திமுக வந்து தொண்ணூறு தொகுதியில வெற்றி பெறும், தவெக வந்து எழுபது தொகுதியில வெற்றி பெறும் சொல்லிட்டு ஒரு சர்வே வெளியாகுச்சு.
நான் வெறுப்புல பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க, vijay ஜெயிக்க மாட்டாருங்க. மக்கள்கிட்ட போய் கம்யூனிகேட் பண்றாங்கல்ல, அதுதான் வாக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். vijay அது இல்லை. vijay அபிஷியலா இது வரைக்கும் ஆதவ அர்ஜுனா சொன்னதே ஒரு பூத் கமிட்டிக்கு ஒரு ஆள். அதே ஃபேக் டேட்டாங்கிறது ஆதவ அர்ஜுனாக்கும் தெரியும், vijayக்கும் தெரியும்.
ஈரோட்ல நடக்க இருக்க இந்த பொதுக்கூட்டத்துக்கான ஏற்பாடுகள் வந்து போயிட்டு இருக்கு.
எஸ்ஓபி படி செயல்பட போறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கான அனுமதி என்பது கிடைக்க போவதே கிடையாது. நீங்க சொல்ற கணக்குக்கு எழுபதாயிரம் பேர் கூட்டிட்டு அப்புறம் ஒரு லட்சம் பேர் கூட்டிட்டு இன்னொன்னு அவங்க ஒரு கணக்கு வச்சிருக்காங்க, அனுமதி கிடைக்க கூடாது, அதை வச்சு அரசியல் பண்ணணும்.
இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்களும் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு, விசிகாவும் காங்கிரஸும் வந்து தவெக கிட்ட கூட்டணிக்காக பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்கு, திமுகவுடைய இந்த ஆட்சி வந்து பலவீனம் அடையுது, அந்த மாதிரி விஷயங்களும் வந்து அவர் சொல்லியிருந்தாரு. சமீபத்துல praveen chakravarthy அவர்களும் வந்து vijay சந்திச்சிருக்காங்க. அறுபது சீட் கிட்ட வந்து பேசியிருக்கிறதாகவும் சொல்லப்படுது சார்.
praveen chakravarthy யாருங்க? காங்கிரஸ்ல praveen chakravarthy யாரு? ராகுல் காந்தியோட ரெண்டு போட்டோ எடுத்திருக்காரா? இல்ல congress கட்சியில தமிழ்நாடு congress கமிட்டியோட தலைவரா இருக்காரா? பொதுச் செயலாளரா இருக்காரா? இல்ல முக்கியமான நிர்வாகியா இருக்காரா? இல்ல மேலிட பொறுப்பாளரா இருக்காரா? Who is praveen chakravarthy? எனக்கு புரியவே இல்லை. praveen chakravarthy பேசிட்டாரு, திருச்சி வேலுச்சாமி பேசிட்டாரு, இவங்க எல்லாம் யாருங்க? இவங்க எல்லாம் ஆத்தரைஸ் பர்சன். ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், யாரையும் குறைச்சல மதிப்பிடுறது. இவங்க ஆத்தரைஸ் பர்சனா? இவங்க பேசுறதான் வந்து இன்னைக்கு கேக்குறாங்களா முதலமைச்சர்? ஓகே, அப்ப praveen chakravarthy பேசிட்டாருப்பா, ஐயோ ரொம்ப பயமா இருக்குப்பா. திருச்சி வேலுச்சாமி பேசுற ரொம்ப பயமா இருக்குப்பா, ஐயோ எவ்வளவு பேசிட்டாங்க, அவ்வளவுதான் போச்சு, congress போயிடுச்சு. இன்னும் சொல்ல போனா திமுக congress போனா போயிட்டு போகுது, எதுக்கு சுமையை சுமந்துட்டே இருக்கும்? நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தா கூட பரவாயில்ல, நமக்கு ஒரு பிஎம் கேண்டிடேட் வேணும். இந்த சுமை ஏன் சுமக்கிறோம்? இவங்களுக்கு எதுக்கு இருபது சீட்டு கொடுக்குறோம்? இன்னைக்கு திருமாவளவன் விசிக்க வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பேசுறாங்க அவங்க எல்லாம். காங்கிரஸோட எங்களுக்கு அதிகமான சீட்டு, நான் ரொம்ப நியாயமான கோரிக்கை நான் சொல்றேங்க. காங்கிரஸ்க்கு எதுக்கு இருபது சீட்டு கொடுக்கணும் திமுக? அதுக்கு விசிகா கொடுக்கலாம், டபுள் டிஜிட்ல கொடுங்க, வேற சில கட்சிகளுக்கு கொடுக்கலாம், கம்யூனிஸ்ட் கூட கொடுக்கலாம். கம்யூனிஸ்ட் ஏதாவது இன்னும் கொஞ்சம் அங்கேயும் கொஞ்சம் போராட்டங்கள்லாம் பண்றாங்க. எந்தவித போராட்டத்தையும் முன்னெடுக்காமல் மக்களுக்காக ஒரு வேலையும் செய்யாமல் ஒரு கட்சி இருக்கிறது என்றால் தமிழ்நாடு congress தான்.
எலெக்ஷன் நேரத்துல நாங்க சத்தியமூர்த்தி பண்ண ஆபீஸை திறந்து வச்சு நாங்க அப்பதான் மீட்டிங் போட்டு பக்கோடா சாப்பிட்டு டீ சாப்பிட்டு யாருக்கு சீட்டு வாங்கலாம்னு பேரம் பேசிட்டு இருப்போம், இல்ல யார்கிட்ட காசு வாங்கலாம்னு பேரம் பேசிட்டு தானே congress பண்றாங்க. நாடு முழுக்க congress என்னங்க வேலை செய்யறாங்க? ராகுல் காந்தி எப்ப எப்ப வேலை செய்யறாங்க, பிரியங்கா காந்தி எப்ப வேலை செய்யறாங்க? திடீர் திடீர்னு வேலை செய்யறாங்க, திடீர்னு காணாம போயிடுறாங்க. ஆனால் உங்களுடைய எல்லா மாநிலங்களும் நீங்கள் ஏன் தொடர்ச்சியா அடி வாங்குறீங்கன்னா உங்களுக்கு புரியல. ரெண்டாயிரத்தி பதினாலு தோக்க ஆரம்பிச்சீங்க, ரெண்டு பத்து பதினஞ்சு பன்னெண்டு வருஷம் ஆக போகுது. இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஏன் தோக்குறோம், நம்ம ஏன் ஜெயிக்கணும் அப்படிங்கிற எந்த புரிதலும் அற்று நீங்கள் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கீங்க. எவ்வளவு எந்த இடத்துல எவ்வளவு சீட்டு வாங்கணும் அப்படின்னு ஒரு மோசமான நிலை தான் congress இருக்காங்க. ரொம்ப இவங்க அந்த மாதிரி எல்லாம் நடக்க போறது கிடையாது. நடந்தா திமுக சொல்ல போயிட்டு தயவுசெய்து கிளம்புன்றவாங்க. congress தனிச்சு போனா ரெண்டு, இன்னைக்கு என்ன தனிச்சு போனா என்ன வாக்கு பெர்சன்டேஜ், மூணு பெர்சன்டேஜ் இருக்குமா? பாஜகவோட கம்மியான பெர்சன்டேஜ் congress போயிட்டு இருக்கு. அதெல்லாம் அவங்க உணர்றதே இல்லை. congress வந்து திமுக இருக்கின்ற ஒரே ஒரு காரணத்தினால் தான் உங்களால் சில எம்எல்ஏக்களை உருவாக்க முடிகின்றது, சில எம்பிக்களை உருவாக்கி பாராளுமன்றத்தில் அனுப்ப முடிகிறது. அதனால அந்த ரிஸ்க் எல்லாம் ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ சோனியா காந்தியோ நிச்சயமாக எடுக்க மாட்டாங்க. அதனால அதற்கான வாய்ப்புகளே கிடையாது. இங்க இருக்கிறவங்க vijay ஏமாத்துறதுக்கு praveen chakravarthy வந்துட்டாரு, டிஸ்கோ டான்சர் வந்துட்டாருன்னு கதை சொல்லிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் vijay நம்பலாம். ஆனால் நமக்கு தெரியும், அரசியல் விமர்சகர்களுக்கு நமக்கு தெரியும் இதெல்லாம் நடக்க போறதே கிடையாது அப்படின்ட்டு. விசிக நிச்சயமாக போக மாட்டாங்க. விசிக நீங்க வந்து அவங்களோட ஸ்ட்ரைக் ரேட் எப்ப ஏறுச்சுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து கூட்டணி இருக்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு தொடர்ச்சியாக திமுக சில நேரங்கள் ஆமா சீட்ஸ் கம்மியா ஒதுக்குறாங்களா, எனக்கும் வந்து விமர்சனம் இருக்கு. ஆனா ஆறு சீட்டு கொடுத்தா நாலு சீட் வின் பண்றது அந்த நிலைக்கு எப்ப வராங்கன்னு கேட்டீங்கன்னா திமுக கூட்டணியில் வந்த பிறகுதான். இதற்கு முன்னாடி விசிக்கு எத்தனை எத்தனை எம்எல்ஏஸ் அனுப்புனாங்க? ஜெயலலிதாவோட கூட இருக்கும்போது ரெண்டு பேர் அனுப்புனாங்களா, ஒருத்தர் அனுப்புனாங்களா, அதற்கு பிறகு எத்தனை பேர் அனுப்புனாங்க? இன்னைக்கு எம்எல்ஏ சீட்டாலும் சரி எம்பி சீட்டாலும் சரி one hundred percent strike rate இல்ல எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஸ்ட்ரைக் ரேட் வருது அப்படின்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த கூட்டணி வலுவாக செயல்படுகிறது. அதனால் எந்த காலத்திலும் விசிகவோ காங்கிரஸோ இவர்கள் பக்கம் போக மாட்டார்கள். இந்தியா கூட்டணியில் எந்த பிளவும் ஏற்படாது. உண்மையில் நயினார் நாகேந்திரன் கவலைப்பட வேண்டியது எதுக்கு தெரியுமா? ஒரு பக்கம் அமித்ஷா என்ன பேசுறாரு நேற்று, நாங்கள் வந்து துடை தெரிய போகின்றோம், வெஸ்ட் பெங்காலில் வந்து மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜியையும் இங்கு திமுக துடை தெரிய போகின்றோம். எப்படி துடை தெரிவிங்க? இந்திய கூட்டணியில் எத்தனை பேர் இருக்காங்க இன்னைக்கு? உங்களையும் அதிமுக தவிர யாருமே இல்ல. அந்த கூட்டணியில இருக்கிறவங்களை எப்படி காலி பண்றது நயினார் வேலை பார்க்கிறார். டிடி தினகரனை காலி பண்ணு, ஓபிஎஸ் காலி பண்ணு, எனக்கு யாரு வேணும், எனக்கு என்னுடைய சமூக அரசியல் முக்கியம், நான் ஜெயிச்சா மட்டும் போதும், இந்த கட்சி ஜெயிக்காட்டி கூட பரவாயில்ல, பிஜேபி தோத்தா கூட எனக்கு பரவாயில்லைன்னு ஒரு தலைவர் இன்று செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். பேசுறதெல்லாம் அவதூறு பேசுறாரு, இல்ல வந்து ஹிந்துத்துவ ஆளா மாறிட்டுன்னு சொல்லிட்டு ஒரு வெறுப்பு அரசியல் பண்ணிட்டு இருக்கிற நயினார் நாகேந்திரன் உண்மையில் செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கூட்டணிக்கு யாராவது வருவாங்களாப்பா, என்னப்பா அன்புமணி கூட வரமாட்டேங்கிறாரு, என்னப்பா தேமுதிக கூட வரமாட்டேங்கிறாங்கன்னு அவர்களிடம் போய் கெஞ்ச வேண்டிய நயினார் நாகேந்திரன் அதை அதை விட்டுட்டு திமுக காலியாச்சு பாருங்க, திமுக காலியாச்சு, இவருக்கு ஒரு இவருக்கு ஒரு dmk போபியா இருக்கிற மாதிரி இவருக்கு dmk வெறுப்பு இருக்கு. வெறுப்பு இருக்கிற தவறு கிடையாதுங்க. ஆனா உங்களுடைய கூட்டணியை நீங்க எப்படி சரி பண்ணணும்னு பாருங்க. இப்ப ஊர் முழுக்க பிஜேபி நிறைய வின் பண்றாங்க, அதுக்கு என்ன காரணம் அதெல்லாம் பாருங்க. தமிழ்நாட்டுல ஏன் வின் பண்ண முடியலங்கிறத யோசிங்க ஒரு அரசியல் கட்சியாக. அதை விட்டுட்டு திமுக இருந்து கலந்துருவாங்க, திமுக வீக்காக போகுது, திமுக வீக்காக போகுது, இதெல்லாம் நீ புலம்பலுக்கு வேணாலும் பயன்படுமே தவிர இதெல்லாம் நடக்க போறது கிடையாது என்பது அவருக்கும் தெரியும்.
சமீபத்துல வந்து மத்திய உளவுத்துறை எடுத்த ஒரு சர்வே ஒன்று வெளியாகிட்டு இருந்தது சார். அதாவது திமுக வந்து தொண்ணூறு தொகுதியில வெற்றி பெறும், தவெக வந்து எழுபது தொகுதியில வெற்றி பெறும் சொல்லிட்டு ஒரு சர்வே வெளியாகுச்சு. ஆனா அந்த சர்வே வந்து உண்மையா இல்லையான்ற ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. ஏன்னா மத்திய உளவுத்துறைக்கே அவங்க தான் இந்த சர்வே எடுத்தாங்களான்றதும் ஒரு சந்தேகம் வந்து போயிட்டு இருக்கு. இந்த சர்வே நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
எப்படிங்க நடக்கும்? நான் நான் சொல்றேங்க, நான் வந்து ஏதோ நான் வெறுப்புல பேசுறேன்னு நினைச்சுக்காதீங்க. விஜயே ஜெயிக்க மாட்டாருங்க. எப்படிங்க ஜெயிப்பாங்க? நீங்க அதாவது விஜய்க்கு ஒரு வாக்கு இருக்கு, செல்வாக்கு இருக்கு, நான் அதெல்லாம் மறுக்கவே இல்லை. தனிச்சு vijay போறார். இன்னைக்கு நிலைமைக்கு அவர் என்ன சொல்றாரு? நான் இல்ல என்டிஏக்குள்ள போக மாட்டேன்னு அவர் சொல்றாரு. அது என்ன வேணாலும் காட்சிகள் மாறலாம். என்ன பொறுத்த வரைக்கும் என்டிஏ வந்து அதை உள்ள இழுப்புக்கான வேலைகள் பார்க்கறாங்களா பார்க்கல இல்ல கைவிட்டுட்டாங்களாங்கிறது நமக்கு தெரியல. நீங்க vijay அவர்கள் தனிச்சு நின்னா எட்டுல இருந்து பத்து சதவீதம் வாங்குவார். இன்றைய கணக்குக்கு அவ்வளவுதான் வாங்குவார். நீங்க வந்து ஒரு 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 கான்ஸ்டியூன்சிக்கு பதினஞ்சாயிரம் இல்ல இருபதாயிரம் வாக்கள். சில தொகுதிகள்ல ஒரு அளவுக்கு ஸ்டார் வேட்பாளர் யாராவது போறாங்கன்னா கொஞ்சம் மதிப்பு vijay நிக்கிறாருன்னா அந்த இடத்துல ஒரு முப்பத்தாயிரம் நாற்பதாயிரம் ஓட்டுகள் வரும். அதை தாண்டி இந்த ஒட்டுமொத்த கட்சியில இருக்கின்ற vijay தாண்டி vijay மேல நிக்க மாட்டார், அதையும் சேர்த்து பதிவு பண்றேன், vijay நிக்க போறதே கிடையாது. இந்த கட்சி எல்லா இடங்களும் டெபாசிட் காலியாகும். பர்சன்டேஜ் வரும், எட்டுல இருந்து பத்து பர்சன்ட் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இந்த கட்சி முதல் தேர்தலே மாறும். செங்கோட்டையன் போறாரா, ஓகே, அவர் இன்னொரு அரை பர்சன்ட் கொடுப்பாரா, ஓகே. தினகரன் போய் ஜாயின் பண்றாரு, ஒரு அரை பர்சன்ட் கொடுப்பார். ஒட்டுமொத்த சினாரியோட சொல்றேன். ஓபிஎஸ்ஏ போறாரு, ஓபிஎஸ் போக மாட்டாரு, மீறி போறாருன்னா அவர் இவ்வளவுதான் நடக்குமே தவிர இந்த கட்சி வந்து அப்படியே முதல் இடத்திற்கு வந்துவிடும், இல்ல இரண்டாம் இடத்துக்கு வந்து விடும் கனவு தான். ஏன் நான் சொல்றேங்கிறது நான் வந்து காரணத்தோட சொல்றேன். இன்னைக்கு அதிமுக நிச்சயமாக ஒரு வீழ்ச்சி பாதை சந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதிமுக கட்டமைப்பு இருக்கு. நீங்க வந்து அதிமுக வேலையே செய்யாம எடப்பாடி பழனிசாமி இப்படியே தான் தன்னோட தன்னோட அரசியல் வச்சுட்டு இருக்க போறாருன்னா கூட அவங்கள்ட்ட இருபது பர்சன்ட் வாக்குகள் இருக்கு. நீங்க பூத்துக்கு பூத் கமிட்டி நிர்வாகிகளாக ஒன்பது பேர் இருக்கிறார்கள், பத்து பேர் இருக்கிறாங்க, திமுக பத்து பேர் இருக்காங்க. பிஎல்ஏ ஒன் பிஎல்ஏ டூன்னு அவங்க வேலை பார்க்கறாங்க. இந்த பூத் கமிட்டி பூத் கமிட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணுங்க. இந்த பூத் கமிட்டி தான் ஒரு கட்சியோடைய கட்டமைப்பு என்னங்கிறத காண்பிக்கும். அவங்க போய் கம்யூனிகேட் பண்றாங்களா, அந்த லாஸ்ட்ல மக்கள்கிட்ட போய் கம்யூனிகேட் பண்றாங்கல்ல, அதுதான் வாக்கெல்லாம் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும். விஜய்கிட்ட அது இல்லை. vijay அபிஷியலா இது வரைக்கும் ஆதவ அர்ஜுனா சொன்னதே ஒரு பூத் கமிட்டிக்கு ஒரு ஆள், அறுபத்தி நாலாயிரம் பூத் கமிட்டி, அறுபத்தெட்டாயிரம் பூத் கமிட்டிக்கு அறுபத்தெட்டாயிரம் பேர் இருக்குன்னு சொல்றாங்க. அதே ஃபேக் டேட்டாங்கிறது ஆதவ அர்ஜுனாக்கும் தெரியும், விஜய்க்கும் தெரியும். அப்போ இன்னைக்கு இல்ல, இது பிராக்டிகலா எங்க தெரியுமா வெளிப்பட்டுச்சு? எஸ்ஐஆர் நடக்கும் பொழுது நீங்க பல இடங்கள்ல திமுக நிர்வாகிகளை பார்த்திருக்கலாம். உங்களுக்கு எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸ் வரல, நீங்க திமுக பிஎல்ஓ பிஎல்ஏ பேசிருப்பீங்க, சார் வரல என்னங்க பண்ணலான்ட்டு. அதிமுக காரர்களை பார்த்திருக்கலாம். ஏதாவது ஒரு இடத்திலாவது விஜயோட கட்சிக்காரர்களை நீங்கள் பார்த்தீர்களா? விர்ச்சுவல் வாரியர்ஸ் நம்ம தான்ப்பா சேர்த்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். எந்த விர்ச்சுவல் வாரியரும் இன்டர்நெட் விட்டு வெளியே வரல. யாராவது வந்து வெளியே வந்து சார் நான் பத்து ஃபார்ம் வாங்கி கொடுத்துட்டேன் சார், திமுக மறுத்துட்டாங்க சார், திமுக ஏஜென்ட்ஸ் எல்லாம் நம்ம சேர்ந்து காலி பண்றாங்க சார், எங்கேயாவது வீடியோ போட்டாங்களா தம்பிகள் யாராவது? யாரும் ஆச்சரியக்குறிகள் யாராவது வீடியோ போட்டாங்களா? போடல. இல்ல. ஏன்னா இந்த கட்டமைப்பு என்பது தமிழக வெற்றி கழகத்திடம் இல்லை. தமிழக வெற்றி கழகத்தின் இந்த வாக்குகள் என்பது ஓகே, இளைஞர்கள் வாக்கள், பெண்கள் வாக்கள் வரத்தான் செய்யும். ஆனா க்ளோசர் டு the election போகும்போது எது நிற்கும் எது பேசும்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் எவ்வளவு கடுமையா வேலை செய்யறாங்க. இன்னைக்கு வந்து மைக்ரோ பாலிடிக்ஸ் போயிட்டு இருக்குங்க. இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு இல்லையா, நம்ம ரொம்ப கான்பிடண்டா இருக்கோம், பட் ஸ்டில் நீங்க நிறைய வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன் தொடர்ச்சியா அந்த கூட்டங்கள் போட்டு இருக்காரு vijay? இன்னைக்கு சொல்றேன், இன்னைக்கு போட்டி என்பது இரண்டாம் இடத்திற்கு மூன்றாம் இடத்திற்கும் தான். என்டிஏவை வந்து எப்படி காலி பண்றதுன்ட்டு தினகரன் வேலை பார்ப்பாரு, தினகரன் எப்படி காலி பண்றதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி வேலை பார்ப்பாரு. இந்த இந்த போட்டி தான் நடக்குது தவிர முதல் இடத்திற்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இன்றைய தேதிக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனாலும் திமுக நாம் கடுமையாக வேலை செய்ய வேண்டும், களத்தில் வேலை செய்ய வேண்டும், ரொம்ப கவனமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எந்த நேரத்துல எதுனாலும் நடக்கலாம், அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும் வேலை செய்யறாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு சுத்தமா புரியவே இல்லை.
நீங்க வந்து போட்டி என்னமோ எங்களுக்கும் உங்களுக்கும் தான் எங்களுக்கும் தான் நீங்க முழங்கிட்டே இருக்கலாம். புதுச்சேரியில போய் கூட சம்பந்தம் இல்லாம திமுக திமுக பேசலாம். ஆனால் போட்டி என்பது இந்த களத்தில் முடிவு செய்யப்படுவது. களத்திற்கு நான் மொத்தமாவே வந்து ஒரு அரை மணி நேரம் தான் வருவேன், நான் அப்பப்போ வந்து காட்சியை கொடுத்துட்டு போவேன், கையாட்டிட்டு போவேன்னு சொல்லி சொன்னா அதையெல்லாம் தமிழக மக்களும் சரி புதுச்சேரி மக்களும் சரி ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். நீங்கள் வீழ்த்தப்படுவீர்கள். வீழ்த்தப்படும் பொழுது உங்களுக்கு சில விஷயங்கள் புரியலாம்.
அடுத்து வந்து ஈரோட்டில் நடக்க இருக்க இந்த பொதுக்கூட்டத்துக்கான ஏற்பாடுகள் வந்து போயிட்டு இருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் வந்து அதிமுக எடப்பாடி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து போயிட்டு இருக்கதாகவும் சொல்லப்படுது.
பதிலடி கொடுக்கலாங்க. நீங்க தான் சொல்ற இல்லையா, vijay அந்த கூட்டத்துக்கு வந்தால் கூட்டம் வரும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் மீறி கூட்டம் வரும். செங்கோட்டையன் இயல்பாக கூட்டத்தை கூட்டுவதற்கு வேலைகள் செய்வார். புஸ்ஸி ஆனந்த் கூட்டத்தை கூட்டத்துக்கு வேலை செய்வார்கள். ஆனால் எத்தனை பேரை கூட்டணும் அப்படிங்கிறது இப்ப சொல்லிட்டாங்கல்ல, புதுச்சேரியில இருந்து நம்ம பாடம் எடுத்துக்கணும். எழுபதாயிரம் பேர் கூட்டணும்னு செங்கோட்டையன் சொல்றாரு. எப்படி எழுபதாயிரம் பேர் பர்மிஷன் கொடுக்க முடியும்? எஸ்ஓபி என்ன சொல்லுது? பொதுக்கூட்டத்துக்கான அளவீடு என்னங்கிறது, நீங்க வந்து இந்த டெபாசிட் எவ்வளவு கட்டணுங்குது, இதெல்லாம் தமிழக வெற்றி கழகம். வேணா தமிழக சொல்றாங்க, நாங்க தான் எஸ்ஓபி போட்டோம், நாங்க எஸ்ஓபி போட்டதன் அடிப்படையில் தான் வந்துச்சு. அந்த எஸ்ஓபில தான் கோர்ட் என்ன சொல்லுது, ஏப்பா உனக்கு பொறுப்பே கிடையாதா, நீ வந்து அவங்க என்ன சொன்னாங்க, நீங்க இந்த இதுக்கு நீங்க தான் காசு கட்டணும், இந்த பிப்டி பர்சன்டேஜ் கட்டணுங்கிற சட்டம் இருந்தது. இன்னைக்கு உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிட்டு, இல்ல கிடையாது, முழு செலவை நீங்க தான் ஏற்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிருச்சு. அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க தமிழக வெற்றி கழகம். அதை எப்படிங்க முடியும்னு சொல்லி சொல்றாங்க. ஏப்பா நீ உடைச்சிட்டு போயிருவா, நீ வந்து பொது சொத்தை சேதம் பண்ணிட்டு போயிடுவா, இது கோர்ட்டில் நடந்த ஹியரிங் நான் சொல்றேன், நீ நீ உடைச்சிட்டு போயிடுவ, ஆனா நீ கட்ட மாட்டேன்னா நீ என்ன விதமான அரசியல் நீ பண்ற, உனக்கு பொறுப்பே கிடையாதான்னு சொல்லி கேட்கறாங்க. எஸ்ஓபி போடும் பொழுது அந்த அறிவழகன் எந்திரிச்சு கோர்ட்ல சொல்றாரு, அந்த லாயர் அறிவழகன் சொல்றாரு, எங்களுக்கு கூட ஸ்பெஷலா ரூல்ஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆமா, திமுக அரசு சொல்றாங்க, ஆமா உங்களுக்கு கூட ஸ்பெஷல் ரூல்ஸ் போடுறாங்க, ஏன்னா உங்களால தானே மரத்துல ஏறுறாங்க, உங்களால தானே கரண்ட் கம்பத்துல ஏறுறாங்க ஏறுறாங்க. அதிமுக லாயரும் சேர்ந்து சிரிக்கிறார். அவங்களுக்கு ஆஜராக ஆமா சார், அவங்க கேட்கிறாரு, ஜட்ஜி கேட்கிறாரு, எங்க அதிமுக பிரச்சனை இல்லையா? இல்லைங்க, எங்க கட்சியில யாருமே மரம் ஏறுறது கிடையாதுங்க, இவங்க கட்சியில ஏறாங்க, இவங்க தானே ஸ்பெஷல் ரூல்ஸ் போடுவாங்க. ஸ்பெஷல் ரூல்ஸ் போடுறாங்கன்னா நீ மரத்துல ஏறது நிப்பாட்டு, டிரான்ஸ்பார்மர்ல ஏறது நிப்பாட்டு, கையை கடிக்கிறது நிப்பாட்டு, இதெல்லாம் உங்களுக்கு அட்லீஸ்ட் சொல்லி கொடுங்க. நீங்க சொல்லலாம் இதெல்லாம் அங்கும் ஒன்றும் இங்கொன்றும் இதுதானே. ஆனா தொடர்ச்சியாக நீ ஒட்டுமொத்த இந்த கூட்டமே எப்படி இந்த கூட்ட கூட்டமாக இருக்கிறது, அரசியல் மயப்படுத்தாத கூட்டமாக ஏன் இருக்கிறது மறுபடியும் மறுபடியும் விமர்சனம் வருதுன்னு கேட்டீங்கன்னா, இது அரசியல் மயப்படுத்தாமல் பல கட்சியிலும் ஆட்கள் இருப்பாங்க, எல்லாருமே கொள்கை கொண்டவர்களாம் கிடையாது. ஆனா இது ரொம்ப வித்தியாசமான ஒரு கூட்டமாக, ஜோம்பி கூட்டமா மாறிக்கொண்டிருக்கின்றது. நீ நீ வந்து நான் மரம் ஏறி குதிப்பேன் இப்படிதான். ஏன்னா நான் சினிமா பார்த்து என்ன கத்துக்கிட்டேனோ அந்த சினிமால இருந்து நான் என்ன செயல்படுத்துவேனோ அதை செயல்படுத்துவேன்னு இருக்கு. அந்த கூட்டம் மாறாத ஒரு கூட்டமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்போ நீங்க எஸ்ஓபி படி செயல்பட போறீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கான அனுமதி என்பது கிடைக்க போவதே கிடையாது. நீங்க சொல்ற கணக்கு எழுபதாயிரம் பேர் கூட்டிட்டு வர போறேன், ஒரு லட்சம் பேர் கூட்டிட்டு வர போறேன் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. இன்னொன்னு அவங்க ஒரு கணக்கு வச்சிருக்காங்க, அனுமதி கிடைக்க கூடாது, அதை வச்சு அரசியல் பண்ணணும். நமக்கு எந்த தேதியில் நமக்கு கிடைக்காதோ அந்த தேதி தான் நம்ம கேட்கணுங்கிறத ரொம்ப தெளிவா அவங்க செயல்பட்டு இருக்காங்க. அவங்க அரசியல் தெரியாதுன்னு சொல்லிட முடியாது. இந்த மாதிரியான அரசியல்களை அவர் தொடர்ச்சியா மேற்கொண்டு கொண்டே இருப்பார்கள். செங்கோட்டையன் இல்ல நான் எங்களுக்கு இங்க அனுமதி கிடைக்கல, அங்க அனுமதி கிடைக்கல ஏதாவது சொல்லுவாரு. கடைசியாக காவல்துறை, இன்னும் சொல்லப்போனா காவல்துறை கூட வெட்டுவோம், காவல்துறை கூட திமுக போலீஸ் சொல்லிடுவாங்க. கோர்ட் வந்து என்ன சொல்றதோ அதன்படி அவர்கள் நடக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.